கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த காணொளியின் வழியாக தூத்துக்குடி மறை மாவட்டம் சொக்கன்குடியிருப்பு பங்கைச் சேர்ந்த அதிசய மணல் மாதா திருத்தலத்தின் முழு வரலாற்றையும் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இயேசுவின் சீடரான புனித தோமையார் கிபி 52ஆம் ஆண்டில் நற்செய்தியை அறிவிக்க இந்தியாவிற்கு வந்தார். கேரளாவில் வந்திறங்கி அங்கும் தென் தமிழகத்திலும் நற்செய்தியை போதித்து அநேக மக்களை மனம் மாற்றினார். அந்த காலத்தில் திருநெல்வேலியின் தென்பகுதி மானவீர நாடு என்று அழைக்கப்பட்டது. அந்த மானவீர நாட்டை கந்தப்பராசா எனும் சிற்றரசன் ஆண்டு வந்தான். அவனின் மனைவி மக்கள் பல ஆண்டுகளாக தீய ஆவியினால் பீடிக்கப்பட்டிருந்தனர். பல்வேறு மந்திரவாதிகள் பேயோட்டிகளை கொண்டு வந்தும் அவர்களை குணமாக்க முடியவில்லை. மானவீர நாட்டின் எல்லைக்குட்பட்ட கணக்கன் குடியிருப்பு பகுதியில் தோமையார் நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருந்தார். அவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் கேள்விப்பட்ட கந்தப்பராசா தோமையாரிடம் சென்று தன் மனைவி மக்களை குணமாக்க வேண்டினார். தோமையாரும் அவனுடைய வீட்டிற்கு வந்து தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்த கந்தப்பராசாவின் மனைவி மக்களை இயேசுவிடம் வேண்டி குணமாக்கினார். இதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த கந்தப்பராசா குடும்பத்துடன் மனம் மாறினார். தோமையார் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருந்த கணக்கன் குடியிருப்பில் அவருக்கு தேவையான இடத்தை வழங்கி அவருக்கு உறுதுணையாயிருந்தான். தோமையாரும் மரச்சிலுவை ஒன்றை நட்டு குடிசை கோவில் அமைத்து இறை மக்களுக்கு மறைக்கல்வி போதித்தார். காலங்கள் நகர இந்த பகுதி கிறிஸ்தவர்கள் கொச்சி ஆயர்களால் வழிநடத்தப்பட்டு வந்தனர். 13ஆம் நூற்றாண்டில் தேவ அன்னை இந்த கணக்கன் குடியிருப்பு பகுதியில் அமர விரும்புகிறாள். கணக்கன் குடியிருப்பில் வாழ்ந்த உத்தம கிறிஸ்தவர் ஒருவரின் கனவில் தோன்றி தனக்கு இந்த கணக்கன் குடியிருப்பில் ஒரு ஆலயம் அமைக்குமாறு கூறுகிறாள். அந்த உத்தமரும் கணக்கன் குடியிருப்பு மக்களிடம் நடந்ததை கூற ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து தங்கள் சக்திக்கு ஏற்ப தேவதாய்க்கு ஆலயம் ஒன்று எழுப்பினர். அந்த காலகட்டத்தில் 1339ஆம் ஆண்டு இந்த ஊருக்கு வந்த போப்பாண்டவரின் இந்திய தூதர் ஜியோவான்னி மரிஞ்சோலி ஆண்டகை சந்தனத்தாலும் யானை தந்தத்தாலும் செய்யப்பட்ட பரலோகமாதா சுரூபத்தை அந்த ஆலயத்திற்கு அளித்து அதை அர்ச்சித்து திருநிலைப்படுத்துகிறார். பின்னாட்களில் 15ஆம் நூற்றாண்டில் தமிழகத்திற்கு வந்த உடலழியா புனிதர் புனித சவேரியார் கோட்டாரிலிருந்து மணப்பாட்டிற்கு வரும்பொழுது இந்த ஆலயத்திற்கு வருவது வழக்கம். 1548ஆம் ஆண்டு இவ்வாலயத்திற்கு வரும்பொழுது கணக்கன் குடியிருப்பில் இறந்து போன ஒரு இளைஞனுக்கு இறைவனிடம் மன்றாடி இன்னுயிர் அளித்தார். இப்புதுமையினால் இப்பகுதியில் கிறிஸ்தவம் தளிர்த்து வளர்ந்தது.
16ஆம் நூற்றாண்டில் இதே ஊரில் சேசு மரியாயி என்னும் இளம்பெண் ஒருத்தி இறைபக்தியிலும் நல்லொழுக்கத்திலும் உத்தம கிறிஸ்தவளாக விளங்கினாள். இவள் தந்தை இறந்து போக இவளது குடும்பம் வறுமையில் வாடியது. சேசு மரியாயின் தாய் அவளை சூசைமுத்து என்னும் உறவினனுக்கு திருமணம் செய்து வைத்தாள். சில காலங்களில் சூசைமுத்துவும் இறந்து போக நிலை குலைந்து போனாள் சேசு மரியாயி. மகளின் துயரத்தை காண மாட்டாமல் தாயும் இறந்து போக தனிமரமானாள் சேசுமரியாயி. ஆனால் கிறிஸ்தவ நல்லொழுக்கத்தையும் மாதாவின் மீது கொண்ட பக்தியை மட்டும் சேசுமரியாயி இழக்கவில்லை. அவ்வூர் மக்களோ சேசுமரியாயி துரதிர்ஷ்டக்காரி என்று அவளை புறம் தள்ளினர். அவளது அழகைக் கண்டு ஆசைப்பட்ட அவ்வூர் பணக்காரன் ஒருவன் அவளது வறுமையையும் துக்கத்தையும் பயன்படுத்தி அவளை அடைய முற்பட்டான். அன்னையின் மீது மாறாத பாசம் கொண்ட சேசுமரியாயின் அருகில் கூட அவனால் நெருங்க முடியவில்லை. இந்த நிலையில் சேசுமரியாய்க்கு உதவ வந்தாள் நம் தேவதாய். ஒரு நாள் இரவு கணக்கன் குடியிருப்பின் அருகிலிருந்த ஒரு குளத்திலிருந்து நாரைகள் மீன்களை எடுத்து வந்து சேசுமரியாயின் வீட்டின் முன் போட்டுவிட்டு சென்றன. மரியாளின் அற்புதத்தால் இது வாடிக்கையானது. சேசுமரியாயி தன் உணவிற்கான மீன்கள் தவிர மற்றதை விற்று தன் வறுமையை போக்கிக் கொண்டாள். தக்க சமயம் பார்த்து சேசுமரியாயை பழிவாங்க எண்ணியிருந்த அவ்வூரின் பணக்காரனுக்கு இந்த தகவல் காதில் படவே இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தினான். சேசுமரியாய்க்கு பறவைகள் மீன்களை தரவில்லை, இரவு நேரங்களில் விபச்சாரம் செய்து அதன் பிரதிபலனாக மீன்களை பெற்று விற்பனை செய்கிறாள் என்று ஊர் மக்களை தூண்டிவிட்டான். இவ்விஷயம் அப்போதைய மானவீர நாட்டு சிற்றரசனான துறவி பாண்டியன் காதுகளுக்கு எட்டியது. இந்த துறவி பாண்டியன் சிறந்த பக்திமான். ஆனாலும் கேட்பார் பேச்சை கேட்டு சேசு மரியாயை விசாரித்தான். ஐயா, நான் குற்றமற்றவள். மாதாவின் அருளால் நாரைகள் மீன்களை எடுத்து வந்து என் வீட்டில் போடுகின்றன. அதைத்தான் விற்பனை செய்கிறேன் என்று சேசு மரியாயி எவ்வளவோ எடுத்து கூறியும் ஏழையின் புலம்பல் அரசனுக்கு கேட்கவில்லை. சேசு மரியாயை நடை விளக்கெரித்து கொல்ல உத்தரவிட்டான் துறவி பாண்டியன். அக்கால வழக்கப்படி மொட்டையடித்து தலையில் எண்ணெய் ஊற்றி தீ வைத்தனர். சேசு மரியாயி அலறி துடித்தாள். அங்குமிங்கும் ஓடினாள். மரண ஓலமிட்டு விழுந்து இறந்தாள்.
அன்று இரவே கணக்கன் குடியிருப்பில் கடும் இரைச்சலுடன் சூறாவளி வீசியது. குடிசைகள் பறந்தன, மரங்கள் வேரோடு சாய்ந்தன. சுழன்று வீசிய சூறாவளி ஒருவரையும் விட்டு வைக்கவில்லை. அந்த ஊர் முழுவதும் மண்ணை வீசி தன் கோபத்தை தீர்க்க ஒரே இரவில் கணக்கன் குடியிருப்பு முழுவதும் மண்மேடாகி போனது. அந்த ஊரில் இருந்த பரலோக மாதா ஆலயமும் மணலுக்குள் புதையுண்டது. எங்கும் மயான அமைதி. ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக அந்த பகுதி உருமாறியது. சுமார் 200 ஆண்டுகளுக்கு பின் 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அன்னை மீண்டும் இப்பகுதிக்கு புத்துயிரூட்ட விரும்பினாள். அன்றொரு நாள் சொக்கன்குடியிருப்பை சேர்ந்த ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் தன் ஆடுகளை மேய விட்டுவிட்டு அந்த மண்மேட்டில் ஏறி விளையாடச் சென்றான். திடீரென அவன் காலை ஏதோ ஒன்று இடறிவிட கீழே விழுந்தான். முழுவதும் மணலால் நிறைந்த பகுதியில் தன் காலை தடுத்தது எது என்று பார்க்க ஆர்வம் கொண்டான். புதைந்த நிலையில் சிறிய மரத்துண்டு ஒன்று அவன் கண்ணில் பட அதை தோண்டி பார்க்கிறான். அவனால் முடிந்த மட்டும் தோண்டுகிறான். அப்பொழுதுதான் தெரிகிறது அவனுடைய காலை இடறிவிட்டது ஒரு மரச்சிலுவை என்று. இந்த அதிசயத்தை கண்ட சிறுவன் ஏதோ ஒரு புதையலை கண்டது போல திகைத்தான். ஓடோடிச் சென்று அருகில் இருந்த சொக்கன்குடியிருப்பு மக்களிடம் நடந்ததை கூறுகிறான். இந்த செய்தி காட்டுத்தீயாய் பரவ ஊர் மக்கள் ஒன்று கூடினர். சொக்கன்குடியிருப்பின் பங்கு தலமான வடக்கன்குளம் பங்கு தந்தையிடம் கூறினர். பங்கு தந்தையின் தலைமையில் சொக்கன்குடியிருப்பு மக்கள் வந்து தோண்ட ஆரம்பிக்கின்றனர். அது ஒரு தேவாலயம் என்பதும் அந்த சிறுவனின் காலை தடுத்தது அந்த தேவாலயத்தின் முகப்புச் சிலுவை என்பதும் அந்த ஆலயத்தை பல வாரங்களாக பாடுபட்டு முழுமையாக தோண்டி எடுத்த பின்பே தெரிந்தது. என்ன அதிசயம்! 200 ஆண்டுகள் மண்மூடி கிடந்த இந்த ஆலய கதவை திறந்து பார்த்த பொழுது அன்னையின் சுரூபம் பிரகாசித்தது. அன்னையின் பீடத்தில் உள்ள 2 விளக்குகள் அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. மக்கள் முழந்தாள் படியிட்டு அன்னையை பணிந்தனர். அன்று முதல் மணலுக்குள் இருந்து அதிசயம் செய்த பரலோக மாதாவை மணல் மாதா என்று அன்போடு அழைக்கின்றனர். அன்று முதல் இன்று வரை தன்னை நாடி வரும் அனைத்து மக்களையும் தாயாக இருந்து அரவணைத்து வருகிறார் மணல் மாதா. இந்த காணொளி வழியாக அன்னையின் வரலாற்றை தெரிந்து கொண்ட நாம் சேசு மரியாயைப் போல எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இறைவனை விட்டு பிரியாதிருப்போம். அப்போது நம் இறைவனும் நம் அன்னையைப் போல நமக்கு நீதி வழங்குவார்.